சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பா உனக்கு எச்சரிக்கையான ஒரு பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்ட ஒரு பெண் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய துன்பத்தை உனக்கு கொடுக்க உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றாள். நான் சொல்கின்ற அடையாளத்தை வைத்து இவளை எக்காரணம் கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்குள் நீ கொண்டு வந்து விடாதே. இந்த பெண்ணிடம் அதிக எச்சரிக்கையாக நீ இருக்க வேண்டிய தருணம். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா கஷ்டங்களுக்கும் இந்த பெண்தான் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றாள். இவள் யார், எதனால் இவள் உனக்கு வாழ்க்கையில் இத்தனை துன்பங்களை கொடுக்கிறாள் என்பதனை பற்றி உனக்கு இந்த வராகி தெளிவாக சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் உனக்கு இப்போது வேடிக்கையாக இருக்கின்றது. நான் எந்த தவறும் செய்யாமல் என் வாழ்க்கையில் இவர்கள் எல்லாம் விளையாடுவதற்கு என்ன காரணம்? என் வாழ்க்கையில் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களுக்கு எல்லாம் என்ன அர்த்தம்? நான் யாரையும் எந்த காலத்திலும் எதற்காகவும் துன்புறுத்தியதும் வேதனைப்படுத்தியதோ இல்லை. அப்படி எனும் பொழுது என்னை இவர்கள் வேதனைப்படுத்த நினைப்பதற்கு என்ன காரணம் என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் இன்று இந்த சாயப்பா முடிவு கட்டுகின்றேன். இவர்களுக்கு முடிவினை உன் சாயப்பா நான் கட்டுகின்றேன். என்னவென்று கேட்ட பிறகு நீ நிச்சயமாக தெளிவடைந்து விடுவாய். இது நடக்கின்றது சாயப்பா என்று நிச்சயமாக என்னிடத்தில் ஒத்துக்கொள்வாய். அப்பேற்பட்ட ஒரு காரியத்தை உனக்கு செய்ய துடித்து கொண்டிருக்கின்ற இந்த பெண்ணின் அடையாளத்தை நான் சொல்லிவிட்டேன் என்றால் என் குழந்தை நிச்சயமாக நீ கண்கள் கலங்குவாய். உன் சாயப்பா எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார், எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி நிச்சயமாக என் குழந்தை நீ மனதளவில் என்னை நினைத்து பெருமைப்பட்டுக் கொள்வாய். இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற பொழுதெல்லாம் உனக்கு வருகின்ற பல தீவினைகளை எல்லாம் நான் அடித்து விரட்டி இருக்கின்றேன். எத்தனையோ சக்திகளை உன் வாழ்க்கையில் நெருங்க விடாமல் நான் தடுத்து நிறுத்தியிருக்கின்றேன். ஆனால் இந்த பெண்ணை என்னால் நிறுத்த முடியாமல் போனதற்கு காரணம் ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இந்த பெண் உன்னுடைய குடும்பத்திலேயே இருக்கின்ற ஒரு பெண். உன்னுடைய குடும்பத்தில் ஒருவராக இருந்துவிட்டு உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு பொறுக்க முடியாமல் அங்கே குமுறிக் கொண்டிருக்கின்ற ஒரு பெண். இவளுடைய இந்த குமுறல் சத்தம்தான் இப்பொழுது உனக்கு எதிராக திரும்பி இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த பெண்ணினுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் உனக்கு ரணமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இவள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்துவிட துடித்து கொண்டிருக்கின்றாள். இவளின் எண்ணம் போலதான் நீ வாழ வேண்டும். இவள் நினைத்தால் நீ சிரிக்க வேண்டும். இவள் நினைத்தால் நீ அழ வேண்டும். இவள் நினைத்தால் நீ கவலையோடு இருக்க வேண்டும். இவள் நினைப்பது போல் உனக்கு எல்லாம் நடக்க வேண்டும். எதையும் சுதந்திரமாக உன்னால் இந்த வாழ்க்கையில் செய்ய முடியவில்லை. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் என் குழந்தை இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கென்ன இந்த சாயப்பா கொடுத்த இந்த அற்புதமான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியாமல் நீ தவித்து நிற்கிறாய் என்பதனை நான் நிச்சயமாக அறிந்து கொண்டேன். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கென நான் கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நீ என்னிடத்திலிருந்து பெறுவதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் இந்த பெண்ணால் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. நீ பெரிதாக கண்டு கொள்ளாமல் விட்டாலும் உன் சாயப்பா அதை விடுவதாக இல்லை. ஏனென்றால் இத்தனை காலமும் இவளை விட்டு வைத்தது எல்லாம் போதும். என் குழந்தை என்ன பாடுபடுத்தி கொண்டிருக்கின்றாள். என் குழந்தையின் வாழ்க்கையில் இத்தனை துன்பங்கள் ஒருவரால் கொடுக்க முடியுமா என்று உன் சாயப்பா நானே மனம் கலங்கி நின்றேன். நான் சற்றென்று ஒருவருக்கு தண்டனையை கொடுக்க முடியாது. அது தெய்வத்தின் நீதியும் கிடையாது. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனைக்கு முன்பாக பல வாய்ப்புகள் வழங்கப்படும். அதிலிருந்து அவர்கள் தப்பித்து கொள்ளாமல் மாட்டிக்கொண்டார்கள் என்றால் தெய்வத்திடம் இருந்து தண்டனை கிடைக்கும். அது இல்லாத பட்சத்தில் தப்பித்து பிழைத்து செல்வார்கள். இவர்களுக்கும் அது போன்ற வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட பிறகும் கூட அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் இவர்களை ஏற்படுத்த நினைத்த துன்பங்களுக்குத்தான் இன்று இந்த சாயப்பா அவர்களுக்கு பதிலை தரப்போகின்றேன். இந்த பெண் மனதில் ஒரு துளி அளவு எண்ணங்கள் இல்லை. உன் வாழ்க்கையில் எந்த நல்லதும் உனக்கு நடந்துவிடக் கூடாது என்பதில் இவள் அத்தனை கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றாள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற நன்மைகளை எண்ணி இவள் கதறி கலங்கி நிற்கின்றாள். இவளுக்கு உன்னுடைய சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கக்கூடாது என்று நீ சிரித்தாலே அவளுக்கு வயிற்றெரிச்சல் வந்து எரிகின்றது. யாராக இருக்கிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? அம்மா சொல்லும் பொழுதே உனக்கு ஓரளவிற்கு தட்டுப்பட்டிருக்கும். உன்னுடைய இல்லத்தில் ஒரு பெண் இருக்கின்றாள். அவள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவள். அதாவது ஒன்று தன்னுடைய துணையை இழந்தவளாக இருக்கும், அல்லது தன்னுடைய துணையை விட்டு பிரிந்தவளாக இருக்கும். இது போன்றவளுக்கு நாம் எப்பொழுதுமே வாழ்க்கையில் அதிகமான மன மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று தான் நினைப்போம். இவர்கள் தனிமைப்பட்டு விடக்கூடாது. எப்பொழுதும் இவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நாம் நல்ல வார்த்தைகளை சொல்லி கொண்டிருப்போம் என்று சொல்லித்தான் எல்லோருமே நாம் நினைப்போம். ஆனால் உன்னுடைய எண்ணம் போல அவர்களின் எண்ணம் இல்லை. அவர்களுக்கு நாம் தனியாக இருக்கிறோம் என்று யாரும் நம்மை ஒதுக்கிவிடக்கூடாது. அதுபோல மற்றவர்களின் சந்தோஷத்திற்கு ஒருபொழுதும் நாம் இடையூறாக இருந்து விடக்கூடாது. நம்மை பார்த்தவர்களுக்கு இவர்கள் முன்னிலையில் நாம் மட்டும் சந்தோஷமாக இருக்கிறோம் என்ற எண்ணம் தோன்றிவிடக்கூடாது என்பது போன்ற எண்ணம் வந்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக அந்த பெண்ணிற்கு அத்தனையும் உனக்கு எதிரான எண்ணங்களாக வந்துவிட்டது. உனக்கு சந்தோஷம் இருக்கக்கூடாது, நீ உன் துணையோடு மனநிறைவோடு இருக்கக்கூடாது, நீயும் உன் துணையும் சிரித்து விட்டால் அவளுக்கு ஐயோ என்று ஆகிவிடுகிறது. எதை செய்து இதை நாம் தடுப்பது, இதை செய்து இவர்களை அழ வைப்பதா என்பதை, எதை செய்து இவர்களை பிரிப்பது என்பது போலத்தான் அவளின் எண்ணம் அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. மனதளவில் அவளின் எண்ணம் எப்படி இருந்தாலும் வெளிப்படையாக பேசும்பொழுது தன்னை எந்த அளவிற்கு அன்பிற்குரியவளாக காட்ட முடியுமோ அந்த அளவிற்கு அன்பிற்குரியவளாக காட்டிக் கொண்டிருக்கின்றாள். இவளுடைய இந்த செயல்பாடுகளினால் என் குழந்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு பாதிப்புகளும் என்னவென்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். எத்தனை பெரிய சந்தோஷத்தை எல்லாம் நீ தொலைத்திருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ ஆசைப்பட்டு வேண்டி விரும்பி வந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நீ வரமாக நினைத்து பொக்கிஷமாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இவனுடைய வருகை, இவனுடைய தலையீடு உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்திலிருந்து பறித்து விட்டது. எப்பொழுதுமே உனக்கு மன நிம்மதி இல்லை என்கின்ற சூழ்நிலையை உனக்கு உருவாக்கிவிட்டது. இனி எந்த நிலையிலும் நான் சந்தோஷமாக இல்லை என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். என்னால் முடிந்தால் நான் இந்த வாழ்க்கையை வாழ்கிறேன், இல்லை என்றால் விட்டு விலகிச் செல்கிறேன் என்கின்ற எண்ணத்திற்கு என் குழந்தை நீ வந்து விட்டாய். இப்பேற்பட்ட மனநிலைக்கு உன்னை தள்ளியவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட முடியுமா? அவர்களுக்கு ஏற்கனவே இது போன்ற தண்டனை கிடைத்ததற்கு காரணம் இந்த குணமாக கூட இருக்கலாம். தன் துணைக்கு இவர்கள் எந்த வகையிலும் உண்மை உள்ளவர்களாக இருந்திருக்க மாட்டார்கள். அதனால் தான் இது போன்ற ஒரு நிலை இவர்களுக்கு வந்திருக்கின்றது. அடுத்தவர்களின் சந்தோஷத்தை கண்டு பொறாமைப்படுகின்றவர்கள் ஒரு பொழுதுமே தனக்கு நெருக்கமானவர்களிடத்தில் கூட சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டார்கள். எப்பொழுதும் யார் என்ன செய்கிறார்கள், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், இவர்கள் எப்படி இருக்கிறார்கள், இவர்களை எப்படி தொந்தரவு செய்யலாம், இவர்கள் நிம்மதியை எப்படி கெடுக்கலாம் என்பதில்தான் இவர்களின் கவனம் முழுமையாக இருந்திருக்கிறதே தவிர ஒரு பொழுதும் யாரையும் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதில் இவர்கள் கவனம் இல்லை. இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்ட இந்த பெண்ணை நான் உனக்கு இப்பொழுது அடையாளம் காண்பித்து கொடுத்திருக்கிறேன் அல்லவா? என் குழந்தையே, ஒன்று இவளை விட்டு ஒதுங்கு, இல்லை இவளிடத்தில் நீ கனிவோடு பழகிப்பார். எப்படி தெரியுமா? இந்த பெண்ணிற்கு மனதில் இன்னொரு வருத்தம் இருக்கின்றது. என்னவென்றால், தான் இத்தனை கவலையோடு தனித்திருக்கும் பொழுது நமக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, எந்த விஷயத்தையும் நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்கு யாரும் இல்லையே என்ற ஒரு எண்ணம். அதாவது தனிமை என்பது விரக்தியின் உச்சம். தனிமை நமக்கு நல்லதை கொடுக்கும் பொழுது இனிமையாக இருக்கும். அதே நேரத்தில் ஒருவரை பிரிந்து நம் வாழ்க்கையில் வேதனையோடு இருக்கின்ற தனிமை கொடுமையானதுதான். அப்படி ஒரு தனிமை தனக்கு கிடைத்தது என்று எண்ணி அவர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் தன் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் தனக்கு ஒரு நல்ல நட்பாக, தன்னுடைய கஷ்டங்களில் பங்கு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல உறவாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தபடி இங்கு எதுவும் சரியாக நடக்கவில்லை என்றவுடன் அவர்கள் தங்களுடைய குணத்தை அப்படியே எதிரிகளாக மாற்றி அதை திருப்பி அவர்களிடமே ஒப்படைக்கின்றார்கள். ஆகையால் நீ யாரை பற்றியும் கவலைப்படாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து வா. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. இது நடக்குமா இது நடக்காதோ என்று நீ பயம் கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு என்று நம்பு. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று நம்பு. நீ எதை மும்முரமாக செய்கின்றாயோ அது நிச்சயமாக வெற்றியில்தான் முடியும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.